ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மற்ற ராசிக்காக நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றது முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் 5ஆம் இடத்துல ராகு பகவானுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள் நண்பர்களே. இது யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மிக மிக சிறப்பாக 3ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வருவாய்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும். நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணா போதும், உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. பணம் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கு நண்பர்களே. உங்களது குழந்தைகளுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமை மிக்க நல்ல தருணங்கள் வருங்க. ஏன்னா உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள் குழந்தைகளுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. குழந்தைகளின் கல்வி குறித்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் வந்து சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். கல்விக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நிலைமைகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க நண்பர்களே. ஸோ உங்க நிலைமை கட்டுப்பாட்டுக்குள்ள வர வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்க பொருளாதாரம் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இன்னைக்கு அவசியம். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நிலைமை வந்து விரைவிலேயே நீங்கள் நினைச்சபடி கண்ட்ரோலாக இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக ஆதிக்கம் செலுத்த முடியும். மகிழ்ச்சியான ஒரு தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே பொறுமையாக இருங்க. இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நீங்கள் சிறப்பாக ட்ரை பண்ணி சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அலுவலக பணிகளாகட்டும், உங்கள் வியாபாரமாகட்டும், எந்த ஒரு வேலைகளையும் நீங்கள் நிதானித்து செய்வதன் மூலமாக உங்கள் கவலைகள் எல்லாமே சோப்பு நுரை மாதிரி டக்கு டக்குன்னு உடஞ்சிக்கிட்டே போயிருங்க. அந்த அளவுக்கு மிக மிக சிறப்பான இன்ஸ்டன்ட் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நிதானமாக செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே, உங்களை யார் யாரெல்லாம் எதிர்த்து செயல்படுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நீங்கள் இன்னைக்கு அடையாளம் கண்டு அதை முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்க பிசினஸ்ல திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். வியாபார மாற்றங்களை செய்யும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழல் வந்து சிறப்பாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்றத யோசித்து செயல்படுங்கள். சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளலாம். அதன் மூலமாக புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உறவை வந்து நீங்க சிறப்பாக மேம்படுத்துவதற்கு சமூக நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும். எனவே தாராளமாக அதில் கலந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் சரி ரொம்ப ரொம்ப உற்சாகமாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அதன் மூலமாக உங்க காரியங்களும் சிறப்பாக முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொறுமை கட்டாயமான தேவைங்க. இன்னைக்கு ப்ரப்போஸ் பண்றது கட்டாயமாக நீங்க தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களை மனம் கூர்ந்த காதலரிடம் காதலை தெரிவிக்க உகந்த நாள் அல்ல நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காதல் வாழ்க்கையில கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்களால் நீக்கிக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகளில் உங்களுக்கு அருமையான நல்ல சூழ்நிலை, உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தொலைதூர உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களை தேடி வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை நல்ல சர்ப்ரைஸ் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே தூரத்து உறவினர்களை நீங்கள் மீட் பண்ணுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்று தினம் உருவாகும். இன்றைய தினம் ஓய்வு உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவைங்க. நிறைய நேரம் தூங்கலாம். ஆனா நேர மேலாண்மையுடன் செயல்படும் நண்பர்களே. எவ்வளவு நேரம் தூங்கணும் அப்படின்றத நீங்க லிமிட்டடா பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதிகமான ஓய்வு நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நேர விரயம் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. ரொம்ப நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. எனவே பிரச்சனைகள் தீரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல லாபகரமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறது நண்பர்களே. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலோடு நீங்க இன்னைக்கு வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நல்ல ஒரு உற்சாகமான சூழல்ல இன்னைக்கு உங்க காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு அமையும். எனவே இன்றைய தினம் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அதன் மூலமாக சக்சஸ் உண்டு. திருமண வாழ்க்கையும் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையான ஒரு வாழ்க்கையாக நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுங்க. அவசரப்படக்கூடாது, நிதானித்து செயல்படணும் திருமண வாழ்க்கையில. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக அவர் மேற்கொள்ளக்கூடிய சில காரியங்கள் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கோபப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக சிறப்பாக பாதுகாக்கப்படும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். எதிர்பார்க்காத வகையில், நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத வகையில் கூட உங்களுக்கு பண வரவுகள் வரும் நண்பர்களே. இன்னைக்கு பிஸ்னஸில் வியாபாரிகள் சில சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு வியாபார வாழ்க்கை அமையும். வரவுகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், மாற்றங்கள் நிறைந்த நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான நல்ல வழிமுறைகள் பிறக்கும் நண்பர்களே. கடன் தொடர்பான துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு எதிரிகள் யார், உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் வெற்றிகரமாக கண்டறிந்து அதை முறியடிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள்ங்க. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் எதிர்ப்புகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை அறிவதற்காக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்கள் வியாபாரத்திலும் அமைய மகிழ்ச்சியான ஒரு நாள், சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு சில தொலைதூர உறவினர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில உறவினர்கள் தொலைதூரத்தில் இருப்பாங்க. அவங்க எல்லாம் உங்களை தேடி வந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.